Hi friends, welcome to 3 Days 3 Topics. வாங்க கடகடன்னு வீடியோக்குள்ளே போய் கிடுகிடுன்னு என்னென்ன Tips அப்படின்றத பார்க்கலாம். உங்களை டென்ஷனாக்க விரும்பல, ஏன்னா இந்த வீடியோவில் எப்படி டென்ஷனை டக்குன்னு தலைவலியை குறைக்கிறது அப்படின்றத அந்த டிப்பே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா எப்போதும் போல தான்ப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாமா? நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடியே நம்ம தலைமுடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த பேபி ஹேர்ஸ்லாம் அது உனக்கு முன்னாடி நான் தாண்டா கிளம்புவேன் அப்படின்னு நமக்கு முன்னாடி எட்டி பார்த்துட்டு நிற்கும். அதை வந்து அமைதியாக உட்கார வைக்கிறதுக்கான சிம்பிளான Tip என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வேஸ்லின் இருக்கும் இல்லையா, அந்த வேஸ்லினை ஜஸ்ட் அந்த முன்னாடி இருக்கிற ஹேர் கிட்ட வந்துட்டு நீங்கள் அப்படி செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக உங்கள் ஹேர் வந்துட்டு செட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்பி போயிடலாம். எப்போதும் அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ண வேணாம். பஸ்ஸில் இறங்கி போனோடனே பேய் மாதிரி நம்ம மூஞ்சி ஆகிடும், பைக்லேருந்து இறங்கணுன்னே பேய் மாதிரி ஆகிடும் அப்படின்னு இருக்கிற டைமில் மட்டும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அழகாக தேவதை மாதிரி இருப்பீங்க. Tip நம்பர் 2, அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? மாவு வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப புளிச்ச மாதிரி ஆகிடும். அந்த புளிச்ச மாவை வச்சு சூப்பர் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை தான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சுவைக்கு கூடுதல் சுவை கொடுக்கறதுக்காக ஒரு பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஜீரகம் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு டேஸ்ட்டுக்காக கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பணியாரம் புளிச்சிருச்சு அப்படின்னா பணியாரம் செய்வோம். அது மாதிரி இல்லாமல் இது மாதிரி அது மாதிரி இது மாதிரி என்ன சொல்ல வரேன்னு எனக்கே தெரியல. ஓகே, இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை அந்த மாவில் வந்துட்டு கலந்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டீசென்சிலாம் பார்க்கக்கூடாது. நல்லா கையை விட்டு உள்ளே இருக்கிற பேஸ்ட் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் விட்டுறக்கூடாது. அதில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வலிச்சு ஆட் பண்ணதோடு நிறுத்தாமல் மிக்சி ஜாரில் தண்ணியை கலந்து திருப்பி கழுவாத அளவுக்கு நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கலரை பார்த்தீங்களா, அப்படியே பசுமையாக பச்சையாக அழகாக இருக்குல்ல. இதை நல்லா போட்டு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தோசை தவாவை சுட வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹீட்டுக்கும் அந்த கருவேப்பிலை அப்படியே பட்டு அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்க அப்படின்னா வீடே அப்படியே மணக்கும். சொன்னால் புரியாது, அனுபவிச்சாதான் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் ஃப்ளேவர் அப்படியே மைல்டாக கருவேப்பிலை ஃப்ளேவரோட செம்ம சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு மெலிசா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மெலிசா வந்து வார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சுற்றி நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னா சூப்பரான கருவேப்பிலை தோசை வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சம் கூட அந்த புளிப்பு டேஸ்ட் தெரியவே தெரியாது. புளிச்ச மாவில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு சட்னி வந்துட்டு பச்சை மிளகா போட்டு பொட்டுக்கடலை சட்னி அரைக்காமல் வரமிளகா போட்டு அரைச்சி பாருங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 7 டைப் ஆஃப் பிரேஸ்லெட் வந்துட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது இது என்ன கான்செப்ட் பார்த்தீங்க அப்படின்னா 7 நாளைக்கும் 7 கலர் பிரேஸ்லெட். உங்களோட காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி, உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அவுட்ஃபிட்டுக்கு ஏற்ற மாதிரி 7 நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நீங்கள் வந்துட்டு பிரேஸ்லெட் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ பிரேஸ்லெட், அதுக்கப்புறம் வந்து பிங்க் கலர் ஒரு ஹேங்கிங், அதுக்கப்புறம் ஸ்கை ப்ளூவில் கிளிட்டர் பட்டர்ஃப்ளை வச்சு சின்னதாக வந்துட்டு ஒரு ஹேங்கிங், அப்புறம் லாவெண்டர் கலரில் அங்கங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேசர் வச்சது, அதுக்கப்புறம் நல்லா டார்க் ரெட்டில் red colour butterfly with hanging, அதுக்கப்புறம் நல்லா அமைதியான கலரில் ஒயிட் வித் அங்கங்கே சுகர் பீட்ஸ் வச்சு ஒயிட் பட்டர்ஃப்ளை வச்சு ஒரு க்யூட்டான ஹேங்கிங், ஆல் டைம் ஃபேவரட் பிளாக்ல கோல்டன் சுகர் பீட் வச்சு ஒரு பிளாக் கலர் ஹேங்கிங். இது 7 பீசஸுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜஸ். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 25 பீசஸ்லேருந்து 30 பீசஸ் வரைக்கும் தான் ஆர்டர்ஸ் வந்துட்டு எடுக்க போகிறோம். ஸோ டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த மாதிரி சூப்பரான ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்போ டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட் வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் தான் இருக்குது. பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வந்து 40 பீசஸ் வந்து வரலட்சுமி பூஜைக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 10 பீசஸ் ரெடி பண்ணியாச்சு. சீக்கிரமாக வந்துட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பேஸ்கெட் சீக்கிரம் செய்ய முடியும். இதே வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சின்ன பேஸ்கெட் 35 ருபீஸ், பெரிய basket 45 rupees. Tip number 3. அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? வாட்டர் பாட்டில் ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சிருக்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா அதில் ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் இருக்காது. நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்களோ அதே மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த சிம்பிளான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 4. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஹூக் வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்டாக அவைலபிளாக இருக்கும். அதில் பின்னாடி டபுள் சைட் டேப் அந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் எந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த டபுள் சைட் டேப்பை அப்படியே வந்துட்டு பேஸ்ட் பண்ணி வச்சிருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் பெல்ட்டு, வேறு ஏதாவது சின்ன சின்ன ஐட்டம்ஸ், சாவிலாம் வந்து தாங்காது, சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா எங்கே மாட்டணும் எங்கே மாட்டணும் அப்படின்னு தேடணும்னு அவசியமே கிடையாது. கதவுக்கு பின்னாடி ஒட்டிட்டிங்கன்னா கூட உங்கள் குழந்தைங்க அப்படியே ஸ்கூலுக்கு போகிறப்ப டக்குன்னு எடுத்து மாட்டிக்கலாம். கட்டிலே எடுத்து வச்சா கூட அவங்களுக்கு வந்துட்டு எந்த நம்ம தான் ஒரு ஆள் எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. Tip நம்பர் 5. அடுத்த Tip என்னென்னு பார்த்தலாமா? என் ஹஸ்பண்டை ஒரே ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். பட் இருக்கிற மொத்த டென்ஷனே அப்பாடா இதான் சான்ஸ் அப்படின்னு இறக்கிட்டாங்க. ஸோ தலைவலி எப்படி சிம்பிளாக போகிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பவுலில் தண்ணியை நல்லா ஆவி பறக்க பறக்க நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதில் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எந்த காஃபி ஃப்ளேவராக இருந்தாலும் ஓகே தான். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆபத்துக்கு பாவம் இல்லை, பக்கத்தில் இருக்க தோசை கரண்டியோட பேக் சைடு எடுத்து இதை நல்லா வந்து கலக்கி விட்டுக்கிட்டேன். கலக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நல்லா வந்து அந்த ஆவி வந்துட்டு வரும். இதில் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த வேப்பரை வந்துட்டு நீங்கள் ஸ்மெல் பண்ணீங்க அப்படின்னா தலைவலி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு சூப்பர் அண்ட் இமீடியட் ரெமடி அப்படின்னு தான் சொல்லணும். என் வீட்டுக்கார்கிட்ட கேட்டேன் அப்படின்னா உன்னை விட பெரிய தலைவலி எதுவுமே இருக்காது அப்படின்னு தான் கண்டிப்பாக பதில் வரும். ஸோ உங்களுக்கு எது ரொம்ப தலைவலிக்கிற விஷயம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Tip நம்பர் 6. அடுத்த Tip என்னன்னு பார்த்துடலாமா? கட்டுக்கம்பியை பார்த்தீங்க அப்படின்னா விரல் அளவுக்கு நல்லா லேடிஸ் ஃபிங்கர் மாதிரி கட் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாஸ்கிங் டேப் எடுத்துக்கோங்க. பேப்பர் மாதிரி இருக்கும்ல, அந்த டேப் எடுத்துட்டு ஜஸ்ட் இது மாதிரி இந்த மாதிரி வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ண சப்போஸ் உங்ககிட்ட அந்த டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் செல்லோ டேப் க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கலர் பேப்பர் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா கம்பியும் இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இதை லீஃப் ஷேப்பில் தான் இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். அடியிலேருந்து கார்னர்லேருந்து வச்சு கரெக்டாக லீஃப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்ககிட்ட இந்த டேப் இல்லை அப்படின்னா நீங்கள் green colour cello tape use பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கலர் பேப்பரில் கம் அப்ளை பண்ணி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக லீஃப் ஷேப் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது கலர் பண்ணுறதுக்காக உங்ககிட்ட அக்ரலிக் க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்கெட்ச் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கெட்ச் வச்சு கூட அழகாக லீஃப் ஷேப்க்கு இந்த மாதிரி அழகாக கலர் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கலர்ஸும் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமுக்கு காண்டாக்ட் பண்ணி கூட நீங்கள் டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ லீஃப் எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் காலியாக போன ஒரு பெயிண்ட் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதில் நம்ம செஞ்சு வச்ச லீவ்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்துட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. எந்தெந்த டிசைனில் எப்படி எப்படிலாம் வளைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி எப்படிலாம் உங்கள் லீஃபை வந்து வளைச்சிக்கலாம்.
இப்போ வளைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம க்யூட்டான மினி பிளான்டர் வந்து ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இதை வந்து டேபிளில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னா அப்போ கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிப்பில் உங்களுக்கு எந்த Tip ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம packing and order with me தான் பார்க்க போகிறோம். இந்த packing and order with me சீரியஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா சிஸ்டர் தான் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு காம்போ செட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு செட்டு, அதாவது செயின், அதுக்கப்புறம் இயர்ரிங்ஸ், அதுக்கு மேட்சிங்காக வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பிரேஸ்லெட், அப்புறம் அவங்களுக்காக ஒரு லாவெண்டர் கலர் ஒயிட் கலரில் சாம்ஸ் நிறையா வச்ச மாதிரி ஒரு செட் தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெசிமா பானு இவங்க நம்மக்கிட்ட தேர்ட் டைம் ஆர்டர் பண்ணுறாங்க. ரெண்டு க்ரீன் கலரில் ஆர் இன்ஷியல் வச்ச மாதிரி, அப்புறம் ரெண்டு பிளாக் கலரில் பாண்டா, அப்புறம் ஒயிட் கலரில் பாண்டா வச்சு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறீங்க, பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 thanks. Video பார்த்ததுக்கப்புறம் தான் தலைவலிக்குதுன்னா இப்போ இமீடியட்டாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.